சீசர்களே, வாருங்கள், நாம் மீண்டும் யூதேயா நாட்டிற்கு போவோம்.
ஆண்டவரே, சில தினங்களுக்கு முன்புதான் அந்த யூதர்கள் உம்மை கல்லால் அடிக்க பார்த்தார்களே, மீண்டும் அங்கே செல்ல போகிறீரா?
பகல் நேரத்திற்கு பனிரெண்டு மணி நேரம் உண்டல்லவா? பகலில் நடப்பவன் இடறி விழுவதில்லை, இரவில் நடப்பவன் இடறி விழுகிறான். வாருங்கள், பெத்தானியாவில் நம் நண்பன் லாசர் தூங்குகிறான். அவனை நாம் எழுப்ப வேண்டும்.
தூங்கினால் நலமடைவான் ஆண்டவரே.
ராயப்பா, லாசர் இறந்து விட்டார்.
ஆ, லாசர் இறந்து விட்டானா?
என்ன,
அப்போது நாம் அங்கு இல்லாதது பற்றி மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுக்கு விசுவாசம் உண்டாகும் என்பதால் உங்களின் பொருட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். வாருங்கள், நாம் அவனிடம் செல்வோம்.
வாருங்கள், நாமும் அவருடனே செல்வோம். அவருக்கு நடப்பது நமக்கும் நடக்கட்டுமே.
லாசர், லாசர், என் அன்பு சகோதரனே லாசர், நீ எங்களெல்லாம் தவிக்க விட்டு மரணமானாயோ. இந்த துக்கத்தை எங்களால் எப்படி தாங்க முடியும் லாசர், லாசர்.
சகோதரி மார்த்தாள், ஏன் இவ்விதம் அழுது புலம்புகிறாய்? எல்லாரும் ஒரு நாள் சாக வேண்டியவர்கள் தானே. நாமும் தான் ஒரு நாள் சாவோம். மன அமைதியோடு இரு சகோதரி.
லாசர், லாசர், அன்பு சகோதரனே லாசர், உன்னை பிரிந்து நாங்கள் எப்படி வாழ்வோம்? அன்பு சகோதரனே, உன்னை பிரிந்து நான்கு தினங்களாய்விட்டதே. இனி எப்பொழுது உன்னை பார்க்க போகிறோம்?
சகோதரி மரிய மதலேன், மன அமைதி கொள். கடவுள் உன் சகோதரனை அழைத்துக் கொண்டார். அது அவர் சித்தம். வீணாய் புலம்பி அழுது கொண்டு உண்ணாமலும் உறங்காமலும் இருப்பதால் மரித்த உன் சகோதரன் லாசர் மீண்டும் வந்துவிடவா போகிறார்?
சகோதரிகளே, ஏன் இவ்விதம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? சென்ற நான்கு தினங்களாக உண்ணாமலும் உறங்காமலும் இருப்பதால் மரித்த உங்களது சகோதரன் லாசர் உயிரோடு வந்து விடுவானா என்ன? இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் ஒரு நாள் மரணமடைந்துதானே ஆக வேண்டும். மன அமைதி கொள்ளுங்கள் சகோதரிகளே, மன அமைதி கொள்ளுங்கள்.
ஆண்டவரே, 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 தாவீதின் குமாரனே, என் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. அநேக வருடங்களாக இந்த கொடிய குஷ்டவியாதியால் அல்லும் பகலும் அவதிப்படுகின்றேன் சுவாமி. புண்களின் ரணமோ வேதனை அளிக்கின்றது. அதிலிருந்து வரும் துர்நாற்றமோ யாரையும் அண்டவிடாமல் செய்கிறது சுவாமி. என்னை ஊருக்கு அப்பால் ஒதுக்கி வைத்துள்ளார்கள். உண்ண உணவில்லை, இருக்க இடமில்லை, அண்டி அருகில் வரவோ அன்புடன் பேசவோ யாரும் இல்லை சுவாமி. இதோ இதோ தங்களின் அருகில் வரக்கூட தகுதி இல்லாதவனாய் நிற்கின்றேன் சுவாமி. இதோ சற்று தூரத்தில் நிற்கின்றேன். உமக்கு சித்தமானால் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், என் வியாதிகள் அனைத்தும் நீங்கி நலமடைவேன் ஆண்டவரே.
உன்னை சுகப்படுத்த சித்தமாயிருக்கிறேன்.
ஏன் ஒரு ஆள்.
ஆ ஆ ஆ இது என்ன ஆச்சரியம்! ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தையால் என் குஷ்டவியாதி அனைத்தும் நீங்கி புண்கள் இருந்த தழும்பு கூட இல்லாமல் ஆயிற்று.
குஷ்டரோகி
ஆண்டவரே, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, உமக்கு கோடான கோடி சோஸ்திரம் உண்டாக கடவுள்.
சுகமாகிவிட்டான். குஷ்டரோகி சுகமாகிவிட்டான்.
ஆண்டவரே, ஆண்டவரே, லாசர் இறந்து விட்டார் ஆண்டவரே. நீர் இங்கே இருந்திருப்பீராகில் என் சகோதரன் மரணமா இருக்க மாட்டான் ஆண்டவரே, மரணமா இருக்க மாட்டான் ஆண்டவரே. ஆனாலும் நீர் பரலோக தந்தையிடம் எதை கேட்டாலும் அவர் உமக்கு தந்தருள்வார் என்று நான் அறிந்திருக்கின்றேன் ஆண்டவரே.
மார்த்தாளே, உன் சகோதரன் உயிர்த்தெழுவான்.
ஆண்டவரே, கடைசி நாளில் மரித்தோரின் உத்தானத்திலிருந்து லாசரும் உயிர்த்து எழுவான் என்பது எனக்கு தெரியும் ஆண்டவரே.
மார்த்தாளே, உயிரும் உயிர்ப்பும் நானே. உயிர் வாழ்க்கையில் என்னில் விசுவாசம் கொள்பவன் எவனும் ஒருபோதும் சாக மாட்டான். இதை நீ விசுவசிக்கின்றாயா?
ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா என்னும் இவ்வுலகிற்கு வரும் கடவுளின் மகன் நீர்தான் என்றும் நான் விசுவசிக்கிறேன் ஆண்டவரே. மரியா, மரியா, அழாதே, நமது ஆண்டவர் வந்துவிட்டார்.
அக்கா,
நம் தெய்வீக போதகர் இயேசு வந்துவிட்டார். வா, அவரிடம் போய் நம் துயரத்தை சொல்லுவோம்.
அக்கா, ராபி வந்து விட்டாரா? நம்ம ஆண்டவர் இயேசு வந்து விட்டாரா?
எங்கே இருவரும் எழுந்து ஓடுகிறார்கள்? இவர்களுக்கு மூளை கலங்கி விட்டதா?
நசரேத்தூர் இயேசு என்னும் போதகர் வந்து கொண்டிருக்கின்றாராம். அவரிடம் போய் சொன்னால் ஏதாவது நடக்குமாம்.
தேவசுதன் இயேசு நினைத்தால் இறந்த லாசர் உயிரோடு வந்தாலும் வந்து விடுவான். வாருங்கள், நாமும் அங்கு சென்று என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எங்கள் சகோதரன் லாசர் மரணமாய்விட்டார் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மால் மிகவும் நேசிக்கப்பட்ட லாசர் மரணமாய் விட்டார் ஆண்டவரே. இறைமகன் இயேசுவே, மெசியாவான இரட்சகரே, தேவரே, நீர் இங்கிருந்திருந்தால் எங்கள் சகோதரன் லாசர் இருந்திருக்க மாட்டானே ஆண்டவரே.
ஆ, என் பிரிய லாசர், அவனை எங்கே வைத்தீர்கள்? வாருங்கள், நாம் அவனிடம் செல்வோம்.
ஆண்டவரே, இதோ இந்த கல்லறை குகையில்தான் வைத்து கல்லால் மேலே மூடியிருக்கிறோம்.
மேலே மூடியுள்ள கல்லை அப்புறப்படுத்துங்கள்.
ஆண்டவரே, கல்லறையில் வைத்து நான்கு நாட்கள் ஆகிறது, நாற்றம் அடிக்குமே.
மார்த்தாளே, நீ இறைவனையும் அவர் மகன் இயேசுவையும் விசுவசித்தால் இறைவனாகிய கடவுளின் மகிமையை காண்பாய் என்று நாம் உமக்கு சொல்லவில்லையா?
ம், போதகர் சொல்லிவிட்டார், தயங்காமல் கல்லை புரட்டுங்கள்.
பிதாவே, நீர் எனக்கு செவிசாய்த்தபடியினாலே நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் என்றும் எனக்கு செவிசாய்க்கிறீர் என்பதும் எனக்கு தெரியும். ஆனாலும் சூழ நிற்கும் இந்த ஜனங்கள் நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவசிக்கும்படி இவர்கள் நிமித்தம் சொல்கிறேன்.
இதோ நமது போதகர் பரலோக தந்தை நோக்கி ஜெபம் செய்கிறார். நமது ராபியின் முகம் எவ்வளவு பிரகாசமாய் மாறுகிறதை பார்.
ஆம், தேவசுதனின் திருமுகம் தெய்வீக ஜோதியாய் பிரகாசிக்கிறது.
லாசரே, வெளியே வா.
ஆ, புதுமை,
புதுமை.
ஆச்சரியம் நிறைந்த புதுமை.
ஆ, இதுவரை யாரும் கண்டிராத புதுமை.
இதோ லாசர் உயிர் பெற்று எழுந்திருக்கிறார்.
ஏது இயேசு போதகர் இறைவனின் திருமகன் என்பதற்கு இதைவிட வேறு உறுதி வேண்டுமோ?
ஆ, அன்பு சகோதரனே லாசர், உயிர் பெற்று விட்டாயா?
ஆ, என் அன்பு சகோதரனே, தேவமகன் இயேசுவின் இரக்கத்தால் நீ மீண்டும் பிழைத்து விட்டாயா?
இவன் கை கால்களில் உள்ள கட்டுக்களை அவிழ்த்து உடலை சுற்றியுள்ள துணியை அப்புறப்படுத்தி இவனை அழைத்துக் கொண்டு செல்லுங்கள்.
ஆண்டவரே, நீரே மெசியா, உமக்கே தோத்திரம்.
ஆண்டவரே, நீரே இறைமகன் இயேசு கிறிஸ்து, உம்மை வணங்குகிறேன்.
ஆண்டவரே, செத்துப்போன எனக்கு உயிர் கொடுத்த தெய்வமே, தேவகுமாரனே, உலகின் மீட்பரே, இஸ்ரேலுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மெசியா அரசரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றேன். உம்மை என் தேவன் என்றும் தேவசுதனான இயேசு கிறிஸ்துநாதர் நீர் என்றும் உம்மை விசுவசிக்கின்றேன். இனி உம்மிடமே என் ஜீவிய காலமெல்லாம் இருந்து வருவேன் என் ஆண்டவரே.
இயேசுவை பாதம் பணிந்தோம், இறைமகன் இயேசுவை பாதம் பணிந்தோம், மீட்பரை பாதம் பணிந்தோம், எங்களின் மீட்பரை பாதம் பணிந்தோம். மரித்தவர் லாசரை உயிர் பெறச் செய்து, மரித்தவர் லாசரை உயிர் பெறச் செய்து, மாதவம் புரிந்தவ பாதம் பணிந்தோம், மாதவம் புரிந்தவ பாதம் பணிந்தோம். ஏழை பங்காளனை பாதம் பணிந்தோம், பங்காளனே பாதம் பணிந்தோம். எங்கள் குருதேவ பாதம் பணிந்தோம். எங்களின் குருதேவ பாதம் பணிந்தோம். தொழுநோயால் கொடிய வாதனையுற்று, தொழுநோயால் கொடிய வாதனையுற்று, துயருற்றவர்க்கு சுகம் தந்தவ பணிந்தோம்.
ஆ?